Hi hello welcome to Learning Sun City friends. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு வீடியோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஃபுல் முழு தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அதுவும் இல்லாமல் நம்மளுடைய புதிய சேனல் ஸ்டடி மெட்டீரியலுக்காக பிரத்யேகமாக நம்ம சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் ஒன்லி ஃபார் ஜாப் அப்டேட் மட்டும் உங்களுக்கு வரும். ஜாப் அப்டேட் மற்றும் study material இந்த சேனலில் உங்களுக்கு வரும். அண்ட் எல்லா எக்ஸாமுக்கான study material நம்மளுடைய study material channel link இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்திருக்க ரயில்வே தேர்வாக இருக்கட்டும் and P C exam, Tamil Nadu police எக்ஸாமாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு தேர்வுக்கான study material நம்ம அப்லோட் பண்ண ரெகுலராக அப்லோட் பண்ண போகிறோம். மிஸ் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ தமிழ்நாடு பா பொல்யூஷன் அண்ட் கண்ட்ரோல் போர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இன்னும் வரல. ஆனால் முக்கியமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறது ரொம்பவே அதிகமான நாட்கள் இருக்குது. ஸ்டார்டிங் டேட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து தான் இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணுறது ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அடுத்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரை லாஸ்ட் டேட் இருக்குது. ரொம்ப நாட்களுக்கு ரொம்ப டைம் அதிகமாக இருக்குது. முன்னாடியே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு நான்கு விதமான போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு இரநூத்தி இருபத்தி நான்கு வேகன்சிஸ் வந்து டோட்டலாக வந்து கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங், என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட்டு, அடுத்தது பார்த்தீங்கன்னா அசிஸ்டண்ட்டு டைப்பிஸ்ட்டு, மொத்தம் நான்கு விதமான போஸ்ட்டு. டோட்டல் நம்பர் வேகன்சி பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி நான்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் பொறுத்தவரை எழுபத்தி மூணு, என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட்டுக்கு வந்து ஒரு அறுபது, அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு முப்பத்தாறும், டைப்பிஸ்ட்டுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சும். ஸோ salary வந்து கொடுத்துருக்காங்க, டீட்டெயில் பார்த்துக்கோங்க. ஸோ ஷார்ட் நோட்டீஸ் மட்டும்தான், பேசிக் டீட்டெயில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னா வேணும்னா சொல்லுங்கள், இதுக்கு பிரத்யேகமாக இன்னொரு வீடியோ நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ அவங்களோட இணையதளத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே அவங்க அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிடுவாங்க. ஸோ நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணிடுறேன், நீங்கள் அது மூலியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ டேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியாச்சு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வயது வரம்பு மினிமம் வந்து பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஓசியை தவிர மற்ற எல்லா கேட்டகரிக்கும் அதிகபட்சம் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அடுத்து வந்து ஓசி கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அவங்க விண்ணப்பிக்கலாம். குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மினிமம் பேசிக் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா bachelor degree, bachelor degree in civil engineering or chemical இன்ஜினியரிங்கில் நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். ப்ளஸ் அது இல்லாமல் மாஸ்டர் டிகிரி இன் எம், அதாவது எம்டெக்கு இல்லை எம்இ வந்து படிச்சிருக்கணும். கொடுத்துருக்கிற டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து எம்டெக்கோ இல்லை எம்இ வந்து படிச்சிருந்தா இந்த போஸ்ட் வந்து நீங்கள் எலிஜிபிள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி. ஸோ மாஸ்டர் டிகிரின்னு இதில் கொடுத்துருக்க பன்னிரெண்டு சப்ஜெக்டில் நீங்கள் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். So chemistry, biology, zoology, environmental chemistry, environmental science, microbiology, marine biology, biochemistry, அடுத்து வந்து அப்ளைடு கெமிஸ்ட்ரி, பாட்டனி, இந்த மாதிரி பன்னெண்டு சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் படிச்சிருந்தீங்க மாஸ்டர் டிகிரி இதில் இதில் கொடுத்துருக்க சப்ஜெக்ட்டில் ஏதாவது ஒன்று வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும், எம்எஸ்சி படிச்சுதான் விண்ணப்பிக்கலாம். அடுத்து அசிஸ்டன்ட் ஜூனியர் அசிஸ்டண்ட் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் degree பேச்சுலர் degree படிச்சிருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமா முடிச்சிருக்கணும். So bachelor degree diploma certificate in computer course வந்து நீங்கள் சிக்ஸ் மந்த் டிப்ளமா கோர்ஸ் படிச்சிருக்கணும். படிச்சிருந்தா இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்து டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். அதே போல் சிக்ஸ் மந்த் கம்ப்யூட்டர் கோர்ஸில் நீங்கள் வந்து முடிச்சிருந்தா இதுக்கும் வந்து தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா O C, B C, B C M, M B C, D N C அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா. அண்ட் எஸ்சி எஸ்டிஏ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சன், ஸோ அவங்களும் வந்து அவங்களாம் ஃபீஸ் வந்து இரநூத்தி ஐம்பது. ஸோ இதை வந்து ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணோம். எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாம் தான் வச்சுருக்காங்க. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வரட்டும், இதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் நான் வீடியோ போடுறேன். இல்லை அப்படின்னாலும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் பிடிஎஃப் லிங்க்கை வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். அது மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் விட்டு தள்ளுங்க, நம்ம சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லோரும் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம நல்ல நல்ல மெட்டீரியல் நம்ம அப்லோட் கொடுக்க போகிறோம். நீங்கள் லேட்டாக உங்கள் நண்பர்களும் தெரியப்படுத்துங்க. இந்த போ இப்போ வந்திருக்க போலீஸ் எக்ஸாமாக இருக்கட்டும், ரயில்வே எக்ஸாமாக இருக்கட்டும், அவங்களுக்கு சொல்லி தெரியப்படுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன் அதனால் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம கொடுக்கக்கூடிய மெட்டீரியல் புதுசாக வரவங்க பார்த்திங்கன்னா, இப்போ நான் ஒரு இருபது வீடியோ முப்பது வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் பல பேர் நிறைய பேர் வருவாங்க. வீடியோ வந்து பாப்புலேஷன் ஆகும், வீடியோ வந்து வைரல் ஆகும். அப்போ நிறைய பேர் வருவாங்க. அப்போ நான் ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருந்தேன், ஆரம்பத்துலேருந்து எப்படி நம்ம வந்தோம், பேசிக்லேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வர போகிறோம். ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்க இடையில வந்து ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியாது. அவங்களால ரிவைண்ட் பண்ணி அவங்களால பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோ அப்படிங்கிறனால அவங்களால ரிவைஸ் ரிவல்ஸை வந்து பார்க்குறது ரொம்ப கஷ்டம். யார் என்னால் இருந்தாலும் முடியாது. அதனால் இப்போயே ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரெகுலராக போடுற அன்னன்னைய வீடியோ அன்றைக்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா ஸோ அப்படியே முடிஞ்சு போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு நமக்கு அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு வேலைவாய்ப்பு பதிவு மூலமாக நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.